முழு நாடுமே ஒன்றாக என்கின்ற தொனிப்பொருளிலே நச்சு போதைப் பொருட்களை ஒழிப்பதற்கான தேசிய வேலைத்திட்டம் அதிமேதகு ஜனாதிபதி அவர்களுடைய தலைமையிலே யாழ்ப்பாண மாவட்டத்திலே நாளை ஆரம்பித்து வைக்கப்பட இருக்கின்றது. அந்த வகையிலே எதிர்கால சிறுவர்களையும் இளைஞர்களையும் ஆரோக்கியமான சமுதாயமாக மீட்டெடுப்பதற்குரிய தேசிய வேலைத்திட்டமாக இந்த வேலைத்திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட இருக்கின்றது. அந்த வகையிலே யாழ்ப்பாண மாவட்டத்தில் இருக்கின்ற பதினைந்து பிரதேச செயலாளர் பிரிவிலும் இந்த வேலைத்திட்டத்தை நாங்கள் சிறப்பான முறையிலே முன்னெடுக்க இருக்கின்றோம். எங்களுடைய மாவட்டத்திலே இருந்து இந்த போதைப்பொருள் செயற்பாடுகளை முற்றாக ஒழிப்பதற்கு அனைவரும் தங்களுடைய முழுமையான பங்களிப்பை வழங்குவதன் மூலம் எங்களுடைய மாவட்டத்தை எதிர்காலத்திலே போதைப்பொருளற்ற ஒரு மாவட்டமாக நாங்கள் மிளிரச் செய்வதற்கு நடவடிக்கை எடுக்க முடியும் என்று இந்த சந்தர்ப்பத்தை கேட்டுக்கொள்வதோடு, அதிமேதகு ஜனாதிபதி அவர்கள் யாழ்ப்பாண மாவட்டத்திலே வருகை தந்து இந்த செயற்திட்டத்தை, தேசிய நிகழ்ச்சி திட்டத்தை ஆரம்பித்து வைப்பது என்பது உண்மையிலே எங்களுடைய மாவட்டம் மீது இருக்கின்ற அக்கறையும் அவருடைய கரிசனையும் வெளிப்படுத்தி நிற்கின்றது. ஆகவே நாங்கள் கிராம ரீதியாக கிராம மட்ட உத்தியோகத்தர்கள், கிராம அலுவலர்கள், பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் மற்றும் சமுர்த்தி அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் உட்பட கிராம மட்டத்திலே கடமையாற்றிக் கொண்டிருக்கின்ற பல்வேறு உத்தியோகத்தர்களுக்கும் இந்த கடப்பாடு அல்லது இந்த வேலை திட்டத்தை முன்னெடுக்க வேண்டிய தேவைப்பாடு இருக்கின்றது. அதே போல பல்வேறுபட்ட சமூக மட்டங்களுடைய பிரதிநிதிகள் இந்த செயற்திட்டத்தை முற்றாக தங்களுடைய பொறுப்பிலே எடுத்து தங்களுடைய பிரதேச கிராம ரீதியாக இந்த செயற்திட்டங்களை நடைமுறைப்படுத்தி நாட்டிலே இருந்து இந்த நச்சு போதைப் பொருளை ஒழிப்பதற்கான முன்முயற்சிகளை நாங்கள் அனைவரும் மேற்கொள்ள வேண்டும். அந்த வகையிலே மாவட்ட செயலகம் இதற்கான முன்னெடுப்புகளை மேற்கொண்டிருக்கின்றது. தொடர்ந்தும் இந்த எங்களுடைய மாவட்டத்திலே இத்தகைய ஒரு போதையற்ற நாடாக எங்களுடைய நாட்டை, மாவட்டத்தை மாற்றுவதற்கு நாங்கள் அனைவரும் இந்த சந்தர்ப்பத்திலே திட சங்கல்பம் பூண்டு கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.